Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 5, Part 1, The Dementor. Next day morning Leaky கால்ட்ரனோட இன்கீப்பரான Tom எப்பவும் போல் அவரோட பல்லே இல்லாத வாயை வச்சுட்டு ஹாரியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு அவனை தூக்கத்துலேருந்து எழுப்பி விட்டுட்டு இருப்பாரு. அவனுக்கு டீயும் கொடுத்துட்டு போவார். ஹாரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹெட்விக் அதோட கூண்டுக்குள்ளே போக சொல்லி கெஞ்சிட்டு இருப்பானா. அப்போது ரான் வேகமாக கதவை திறந்துட்டு ஹாரியோட ரூம்குள்ளே வந்துட்டு இருப்பான். அவனோட ஸ்வெட் ஷர்ட்டை அவனோட தலைவலியாக மாட்டிகிட்டே வந்துட்டு இருப்பானா. பார்க்குறதுக்கு சரியாக கடுப்பில் இருந்த மாதிரி இருந்தான். எப்போடா நான் ட்ரெயினில் ஏறுவேன்னு இருக்குது. அட்லீஸ்ட் ஹாக்வர்ட்ஸ்லையாவது நான் பெர்சிக்கிட்டேருந்து கொஞ்சம் தூரமாக இருப்பேன். அந்த பெனிலோபி கிளியர் வாட்டரோட ஃபோட்டோவில் நான் டீயை சிந்திட்டேன்னு இப்போ என்னை அக்யூஸ் பண்ணிகிட்ருக்கான். You know அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு ரான் சிரிச்சிட்டு இருப்பானா. அவளோட முகத்தை அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் மறைச்சி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கா. அவளோட மூக்கு பார்க்க கேவலமாக இருக்குன்னு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஹாரி இப்போ ஸ்டார்ட் பண்ணுவானா. பட் அதுக்குள்ளே அங்கே ஃப்ரெட்டும் ஜார்ஜும் வேக வேகமாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருப்பாங்களா. அவங்க வேகமாக வந்து ரானுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. காலங்காத்தாலே திரும்ப பெர்சியை கத்த விட்டுட்டு இருக்கிறதுக்காக. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக இவங்க 4 பேரும் இப்போ கீழே போவாங்களா. அங்கே பார்த்தா ஆர்த்தர் அங்கிள் டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை அகைன் படிச்சுட்டு இருப்பாரு. ரொம்ப சீரியஸாக படிச்சுட்டு இருப்பாரா. மாலி ஆண்டி ஹெர்மாயினி அண்ட் ஜின்னி கிட்டக்க அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது லவ் போர்ஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்கன்றதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்களா. அவங்க 3 பேரும் அதை பேசும்போது சிரிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாரும் அங்கே போய் உட்காந்தக்கப்புறம் நீ என்ன சொல்ல வந்த ஹாரி அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஏன்னா பெர்சி வேகமாக அங்கே வந்துட்டு இருப்பான். அங்கேருந்து இவங்க கிளம்ப போகிறாங்களே. ஸோ அந்த இதில் ரொம்ப எல்லாரும் கசகசன்னு இருந்தனால ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்ட ஹாரினால பேசவே முடியல. அவங்க எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அந்த ட்ரங்க் பெட்டியை நேரோவான ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறக்கி கொண்டு வரணும்ல, அதெல்லாமே அப்புறம் டோர் கிட்ட போய் வச்சுட்டு தென் ஹெட்விக் அண்ட் ஹெர்மீஸோட கூண்டையும் போய் அங்கே வச்சுட்டு இருப்பாங்களா. ஹெர்மீஸுன்றது பெர்சியோட புது ஆந்தை, அதை நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அந்த 2 கூண்டு பக்கத்தில் இப்போது சின்னதாக ஒரு விக்கர் ஒர்க் பேஸ்கெட்டும் இருக்குமா. அதுக்குள்ளே இருந்து உருமுற சத்தம் கேட்டுட்ருக்கும். It's alright Crookshanks அப்படின்னு ஹெர்மாயினி க்ரூக்ஷாங்ஸை சமாதானப்படுத்திட்டு இருக்கும். ட்ரெயினில் ஏறின உடனே நான் உன்னை இதுலேருந்து வெளியில் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா. என்னது அப்படின்னு ரான் எரிச்சலாக கத்திட்டு இருப்பான். ஸ்கேபர்ஸை பற்றி நீ நினச்சி பார்த்தியா இல்லையா, பாவம் அவன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஸ்கேவர்ஸ் ரானோட செஸ்ட் பாக்கெட்குள்ளே சுருண்டு போய் படுத்து கிடக்கும். இந்த புக்கில் ஃபுல்லுமேங்க இந்த ஹெர்மாயினியும் ரானும் எப்பா சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்கங்க. பயங்கரமாக சண்டை போடுவாங்க. எனக்கு இப்போ அதை நினச்சி பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இதை ரீட் பண்ணும்போது எனக்கே பயங்கரமாக எனர்ஜி ட்ரைன் ஆகுற மாதிரி இருக்குங்க. நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு தடவை 2 தடவை இந்த மாதிரி சண்டை போட்டாங்கன்னா அது ஒரு மாதிரி ஃபன்னியாக இருக்கும், போயிடும். ஆனால் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு அப்படியே சண்டை போட்டுகிட்டே கத்திக்கிட்டே நச நசன்னு இருந்தால் ரொம்ப நம்ம எனர்ஜியும் ட்ரெயின் ஆகுற மாதிரி தானே இருக்கும். அப்படி தான் இந்த புக்கில் ஃபுல்லாக இந்த ஹெர்மாயினியும் ரானும் பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்களா. ஹாரிக்கு அது சரியாக எரிச்சலாகும். ஆர்த்தர் அங்கிள் வெளியில் அமைச்சரவையிலேருந்து வரப்போகிற காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரா. தென் அவர் இப்போ வேகமாக லீக்கி கால்ட்ரனோட டோர்க்குள்ளே வந்து தலையை விட்டுட்டு அவங்க வந்துட்டாங்க ஹாரி கமான் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாரு. தென் அவர் ஹாரியை அந்த லீக்கி கால்ட்ரன்ல இருந்து அந்த பேவ்மெண்ட்டுக்கு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாரா. அங்கே பார்த்தா 2 க்ரீன் கலரில் இருக்கிற ஓல்டு ஃபேஷன்டு கார்ஸ் நின்றுட்டுருக்கும். அந்த ரெண்டு காரையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற விசார்ட்ஸ் தான் ஓட்டுவாங்களா. அவங்க எமரால்டு வெல்வெட் கலரில் இருக்கிற ஒரு சூட் போட்டிருப்பாங்க. உள்ளுக்குள்ளே போய் உட்காரு ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு சுற்றி சுற்றி அந்த கூட்டமாக இருக்கிற தெருவை பார்த்துட்ருப்பாரா. ஹாரி போய் அந்த காரோட பேக் சைடில் உட்காந்த உடனே அடுத்து ஹெர்மாயினியும் ரானும் அவன் கூட வந்து உட்காந்துருவாங்க. அண்டு ரானை டிஸ்கஸ்ட் பண்ணுற மாதிரி பெர்சியும் வந்து அவங்க கூட உட்காந்துப்பான். நல்ல வேளைக்கு ஹாரி இப்போ இந்த கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது அவன் நைட் பஸ்ஸில் வந்த ட்ரிப்பு மாதிரிலாம் இருக்காது. மினிஸ்ட்ரியிலேருந்து அனுப்பிச்சி வைக்கப்பட்டிருக்க இந்த கார் ஆர்டினரியாக தான் இருக்குமா. ஆனால் இந்த கார் கேப்லலாம் ஈஸியாக ஸ்லைட் ஆகி போகிறதா ஹாரி நோட்டீஸ் பண்ணுவானா. இதெல்லாம் அங்கிள் வெர்னனோட காரில் பண்ண முடியும்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனை அவங்க 20 மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிடுவாங்களா. மினிஸ்ட்ரி அந்த டிரைவர்ஸ் இருக்காங்களா, அவங்க இவங்களோட ட்ராலிஸ்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்களோட ட்ரங்க்கு எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு ஆர்த்தர் அங்கிள் கிட்ட சொல்லிட்டு அவங்க கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே போகிற வரைக்கும் ஆர்த்தர் அங்கிள் ஹாரி பக்கத்துலேயே தான் நடந்து வந்துட்டுருப்பாரு. தென் பிளாட்ஃபார்ம் நம்பர் 9க்கும் 10க்கும் நடுவில் வந்து நின்னக்கப்புறம் ஆர்த்தர் அங்கிள் சுற்றி சுற்றி பார்த்துட்டு, சரி இப்போ நம்ம நிறையா பேர் இருக்கோம், அதனால நம்ம பேர் பேராக போவோம், ஃபஸ்ட்டு நான் ஹாரியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியோட ட்ராலியை அவர் எடுத்துகிட்டு அவங்க ரெண்டு பேருமே இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் 9க்கும் 10க்கும் நடுவில் இருக்கிற பேரியர் இருக்கும்ல, அதை பார்த்து நல்லா போய் மோதுவாங்களா. அடுத்த செகண்ட் ஹாரி இப்போது பிளாட்ஃபார்ம் நம்பர் 9:45 நின்றுட்டுருப்பான். அவன் கண்ணு முன்னாடி நல்லா அடர் சிவப்பு கலரில் இருக்கிற ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் நல்ல புகையை விட்டுட்டு நின்றுட்டுருக்கும். அந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லுமே எக்கச்சக்கமாக விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸாக நின்றுட்டுருப்பாங்க அவங்க குழந்தைங்கள ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸில் ஏற்றி விட்டுட்டு. ஹாரிக்கு பின்னாடி இப்போது சடனாக ஜின்னியும் பெர்சியும் வந்து அப்பியர் ஆவாங்களா. அவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த பேரியரை பார்த்து ஸ்பீடாக ஓடி வந்திருப்பாங்க போல். ஆ பெனிலோபி அங்கே இருக்கா அப்படின்னு பெர்சி இப்போ வேக வேகமாக அவனோட தலைமுடியை சரி பண்ணிட்டு இருப்பானா. அவனோட முகமே பிங்க் கலரில் மாறிட்டு இருக்கும். ஜின்னி டக்குன்னு ஹாரியை பார்க்குமா, ஹாரியும் ஜின்னியை பார்த்துருவான். அவங்க ரெண்டு பேருமே வேறு பக்கமாக திரும்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு வந்துட்டு இருக்கும். பெர்சி வேகமாக அங்கே நின்றுட்டுருக்கிற நல்ல நீளமாக கேர்லி ஹேர் வச்சுருக்கிற பொண்ணை பார்த்து ஓடுவானா. வேணும்னே அவனோட செஸ்ட்டில் இருக்கிற பேட்ச் நல்லா தெரிகிற மாதிரி ஓடிட்டுருப்பான். அப்போதானே அந்த பொண்ணுனால நல்லா ஷைனிங்காக இருக்கிற அந்த பேட்சை நல்லா பார்க்க முடியும். ஒன்ஸ் ரிமைனிங் இருக்கிற வீஸ்லீஸும் ஹெர்மாயினியும் இவங்க கூட ஜாயின் பண்ண உடனே ஆர்த்தர் அங்கிள் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு கடைசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டுருப்பாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற கம்பார்ட்மெண்ட் எல்லாருமே ஃபில் ஆகிருக்குமா. இவங்க எல்லாரோட ட்ரங்க் பட்டியையும் மேலே ஏற்றிட்டு ஹெட்விக் அண்ட் க்ரூக்ஷாங்ஸையும் லக்கேஜ் ரேக்கில் வச்சுட்டு திரும்ப எல்லாரும் கீழே இறங்கி வந்து ஆர்த்தர் அங்கிளுக்கும் மாலி ஆண்டிக்கும் பாய் சொல்லிட்டு இருப்பாங்க. மாலி ஆண்டி அவங்க எல்லா குழந்தைங்களுக்குமே கிஸ் பண்ணி பாய் சொல்லிட்டு இருப்பாங்களா. தென் அவங்க ஹெர்மாயினிக்கும் கிஸ் பண்ணி பாய் சொல்லுவாங்க, ஹாரிக்கும் கிஸ் பண்ணி பாய் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஹாரிக்கு அது ஒரு மாதிரி எம்பாரஸ்டாக ஃபீல் ஆகுமா? ஆனால் அவங்க ஹாரிக்கு எக்ஸ்ட்ரா ஹக் கொடுத்த உடனே அவன் ரொம்பவே சந்தோஷப்படுவான். உன்னை நீ நல்லா பார்த்துக்கணும் ஹாரி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அவங்களோட மிகப்பெரிய ஹேண்ட்பேக்கை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் சாண்ட்விச்சஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லாருமே சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு கொடுத்துட்ருப்பாங்களா. ஹாரி ஒரு நிமிஷம் என் கூட வரியா அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் ரொம்ப அமைதியாக ஹாரியை கூப்பிடுவார். அவர் ஹாரியை கூட்டிகிட்டு அங்கே இருக்கிற ஒரு பில்லர் பக்கத்தில் போய் நிற்பாரா. நீ இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் ரொம்ப டென்ஸ்டான வாய்ஸில் பேசுவாரா. It's all right mister Weasley, எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி அப்படின்னு அவர் கேட்பாரா. நான் நேற்று நைட்டு நீங்களும் மிஸ்ஸஸ் வீஸ்லியும் பேசிகிட்டு இருக்கிறத நான் கேட்டேன், என்னால் கேட்காம இருக்க முடியல அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். சாரி அப்படின்னு அவன் சொல்லுவானா. நீ இந்த விஷயத்தை இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும்னு நான் நினைக்கல ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்வாரா. அவரோட வாய்ஸே ரொம்ப ஆங்ஷியஸாக இருக்கும். இல்லை நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், it's okay, இந்த மாதிரி நான் கேட்டது தான் கரெக்டு. நீங்கள் ஃபஜ்ஜுக்கு கொடுத்த வாக்கையும் பிரேக் பண்ணாத மாதிரி இருக்கும், அண்ட் எனக்கும் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஹாரி நீ ரொம்ப பயந்து போயிருப்ப அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நான் அந்த மாதிரிலாம் பயந்து போய் இருக்கலை அப்படின்னு ஹாரி சின்சியராக சொல்லுவான். நான் நிஜமாக தான் சொல்கிறேன், நான் ஹீரோ மாதிரி இருக்கணும்லாம் ட்ரை பண்ணலை, பட் உண்மையாகவே வால்டமோட்டை விட Sirius Black ரொம்ப மோசமானவனாலாம் இருக்க மாட்டான்ல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஆர்த்தர் அங்கிள் அந்த பேரை கேட்ட உடனே ஒரு மாதிரி உச்சி கொட்டிட்டு இருப்பார். வால்டமோட் பேரை ஹாரி சொன்ன உடனே அவருக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்துரும். ஃபட்ஜு நினைக்கிறத விட நீ உண்மையாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கான பையன் எனக்கு தெரியும் ஹாரி, நீ இப்போ பயப்படாமல் இருக்கிறதே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஆனால் அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு இருப்பாரா. ஆர்த்தர் அப்படின்னு இப்போ மாலி ஆண்டி ஆர்த்தர் அங்கிளை கூப்பிட்டுட்டு அவங்க பிள்ளைங்க எல்லாரையுமே ட்ரெயினில் ஏற்றி விட்டுட்டு இருப்பாங்க. ஆர்த்தர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரெயின் கிளம்ப போகுது அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்களா. வரே மாலி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்லிட்டு வேகமாக அவர் ஹாரியை பார்த்து ரொம்ப அமைதியாக வேக வேகமாக பேசுவார். இங்கே பாரு ஹாரி, நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நான் குட் பாயாக கோட்டைக்குள்ளேயே தான் இருக்கணும், எங்கேயும் வெளியில் போகக்கூடாது அதானே அப்படின்னு ஹாரி கேட்பானா. அது மட்டும் இல்லை அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் சொல்வாரா. அவரோட முகமே ரொம்ப சீரியஸாக இருக்கும். ஹாரி இந்த அளவுக்கு ஆர்த்தர் அங்கிளோட முகம் சீரியஸாக வச்சு பார்த்ததே கிடையாது. ஹாரி எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நீ அந்த பிளாக்கை தேடி போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு அவர் கேட்பாரா. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. பட் அதுக்குள்ளே அங்கே விசில் சத்தம் நல்லா லவுடாக கேட்கும். அங்கேருந்த கார்ட்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட் டோரையும் போய் க்ளோஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணு ஹாரி அப்படின்னு ஆர்த்தர் அங்கிள் இப்போ ரொம்ப வேக வேகமாக பேசுவாரா. என்ன நடந்தாலும் நீ அவனை தேடி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நான் எதுக்காக என்னை கொலை பண்ண வரவனை போய் தேடி போக போகிறேன் அப்படின்னு ஹாரி பிளாங்காக கேட்பானா. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நீ என்ன விஷயத்த கேள்விப்பட்டாலும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆர்த்தர் சீக்கிரமா அப்படின்னு அங்கே மாலி ஆண்டி சரியாக கத்திட்டு இருப்பாங்களா.
ட்ரெயின்லேருந்து இப்போ நல்லா புகை வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இப்போ லைட்டாக ட்ரெயின் மூவும் ஆக ஆரம்பிச்சிடும். ஹாரி வேக வேகமாக ட்ரெயினை பார்த்து ஓடிட்டுருப்பானா. ரான் அவங்களோட கம்பார்ட்மெண்ட் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஹாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஹாரி வேகமாக ஓடி போய் அந்த ட்ரெயினில் ஏறிடுவான். தென் அவங்க ரெண்டு பேரும் அந்த விண்டோ வழியாக ஆர்த்தர் அங்கிளுக்கும் மாலி ஆண்டிக்கும் அந்த ட்ரெயின் அந்த கார்னரில் போய் திரும்புகிற வரைக்கும் நின்று பாய் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் உங்ககிட்ட ப்ரைவேட்டாக பேசணும் அப்படின்னு ஹாரி ரான்கிட்டையும் ஹெர்மாயினிக்கிட்டையும் அமைதியாக குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பானா. ட்ரெயின் இப்போ நல்லா ஸ்பீடாக போயிட்டுருக்கும். அவங்க கூட இருந்த ஜின்னியை பார்த்து போய் தொலை ஜின்னி அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. ஓ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஜின்னி எரிச்சலாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடும். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் எம்டி கம்பார்ட்மெண்ட்டை தேடி அந்த காரிடோரில் நடந்துட்டுருப்பாங்க. எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். அந்த ட்ரெயினோட லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட் தான் ஃப்ரீயாக இருக்குமா. ஸோ அவங்க அங்கே போய் உட்காந்துப்பாங்க. நான் இதை ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் எப்படி சொல்கிறது, அதை அந்த ஹோல் கேரியேஜாக அந்த ஹோல் பிளாக்கவே கம்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபாரினில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த 6 பேர் உட்கார்ற சீட்டுக்குமே தனியாக டோர்ஸ் இருக்கும். இப்போது இந்தியாவில் வந்து ஏசி கோச்சில் அப்படி தான் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஏசி கோச்சில் அப்படி தானே இருக்கும். ஸோ அந்த ஒரு இதை மட்டுமே அவங்க கம்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. மொத்தமாக அதை சேர்த்து கம்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஹாரிக்கும் ஹெர்மாயினிக்கும் அந்த ட்ரெயின்லேயே, ஹாரி ஹெர்மாயினி அண்ட் ரானுக்கு அந்த ட்ரெயின்லேயே last compartment, which means last seat இருக்கும்ல, அங்கே தான் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமா, அங்கே போய் உட்காருவாங்க. அங்கே பார்த்தா ஆல்ரெடி ஒருத்தவர் இருப்பார், நல்லா விண்டோவில் சாஞ்சு தூங்கிட்டு இருப்பார். ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் யூஸ்வலி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ரிசர்வ் ஆகியிருக்கும். ஃபுட் ட்ராலியை எடுத்துகிட்டு வர அந்த விச்சை தவிர, அந்த சூனியக்காரியை தவிர வேறு எந்த ஒரு அடல்ட்டையுமே இவங்க இது வரைக்கும் இந்த ட்ரெயினில் பார்த்ததே கிடையாது. அந்த ஸ்ட்ரேஞ்சர் ரொம்ப பழைய விசார்ட் ரோப்ஸை போட்டிருப்பாரு. அது அங்கங்கே ஒரு மாதிரி வெளுத்து போய் லைட்டாக கிழிஞ்ச மாதிரியும் இருக்கும். அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் எக்ஸாஸ்ட் ஆகியிருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப டயர்டாக. அவர் பார்க்குறதுக்கு யங் ஏஜில் இருக்கிற மாதிரி தான் தெரிவாரா. ஆனால் அவரோட லைட் ப்ரௌன் கலர் ஹேரில் அங்கங்கே நரைச்ச முடியும் வந்திருக்கும். இப்போ அவங்க 3 பேரும் உள்ளுக்குள்ளே போயிடுவாங்களா, இவர் யாராக இருக்கும் அப்படின்னு ரான் அமைதியாக கேட்டுட்டு உட்காந்துட்ருப்பான் அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு. ப்ரொஃபஸர் ஆர்ஜே லூபின் அப்படின்னு ஹெர்மாயினி அடுத்த செகண்டே அமைதியாக சொல்லிட்டு இருக்குமா. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரான் கேட்பானா. அது அவரோட கேஸில் இருக்கு பாரு அப்படின்னு ஹெர்மாயினி அங்கே அவர் உட்காந்துருப்பார்ல, அவருக்கு மேலே இருக்கிற அந்த லக்கேஜ் வைக்கிற ரேக்கில் ஒரு கேஸ் இருக்கும், சூட் கேஸ் இருக்கும். அதில் கார்னரில் ப்ரொஃபஸர் ஆர்ஜே லூபின்னு ஸ்டாம்ப் பண்ணியிருப்பாங்க. அவர் என்ன டீச் பண்ண போகிறாருன்னு தெரியல அப்படின்னு ரான் ப்ரொஃபஸர் லூபினோ ஒரு மாதிரி பார்த்துட்டு கேட்டுட்ருப்பான். ஏன்னா அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாதவர் மாதிரி தானே இருப்பார். ஆப்வியஸாக உனக்கு தெரிலையா அப்படின்னு ஹெர்மாயினி குசு குசுன்னு சொல்லிகிட்ருக்கோம். நம்ம ஸ்கூலில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது, defence against the dark arts அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா.
இவங்களுக்கு already 2 defence against the dark arts teachers இருந்திருக்காங்க. அவங்க 2 பேருமே ஒரு வருஷத்துக்கு மேலே நீடிச்சது கிடையாது. ஹாக்வர்ட்ஸ்குள்ளே ஒரு ரூமர்ஸும் சுற்றிட்டு இருக்கும், என்னன்னா அந்த ஜாப் சபிக்கப்பட்டதுன்னு. ஒரு சின்ன ஹெக்ஸை போட்டாலே இவர் ஆள் காலியாகிற மாதிரி இருக்காரு. எனிவே அவர் இந்த வேலையை நல்லா பண்ணால் ஓகே. சரி நீ என்ன சொல்ல வந்த அப்படின்னு ஹாரியை பார்த்து இப்போ ரான் கேட்டுட்ருப்பானா. ஆர்த்தர் அங்கிளும் மாலி ஆண்டியும் சண்டை போட்டு அந்த கத்துனாங்களே அந்த விஷயம், அப்புறம் ஆர்த்தர் அங்கிள் இன்னைக்கு ஹாரியை கூப்பிட்டு கொடுத்த வார்னிங், இது எல்லாத்தையுமே ஹாரி இவங்க 2 பேர்த்துக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவானா. அவன் சொல்லி முடிக்கும் போது ரான் அவனோட தலையில் இடி விழுந்த மாதிரி உட்காந்துருப்பான். ஹெர்மாயினி அதோட வாய் அதோட 2 கையையும் வச்சு மூடிட்டு உட்காந்துட்ருக்கும். தென் அது ரொம்ப அமைதியாக பேசும். Sirius Black உனக்காக தான் அஸ்கபான்லேருந்து எஸ்கேப் ஆயிருக்கானா? ஓ ஹாரி, நீ ரொம்ப ரொம்ப ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் தேடி நீ போகக்கூடாது ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்ருக்குமா. நான் ஒன்றும் எந்த பிரச்சனையும் தேடி போக மாட்டேன், எப்போவுமே பிரச்சனை தான் என்னை தேடி வரும் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பான். இவனை கொலை பண்ணணும்னு நினைக்கிற அந்த பைத்தியக்காரனை தேடி ஹாரி போகிறதுக்கு ஹாரி என்ன நட்டு கலண்டவனா அப்படின்னு ரான் கேட்டுட்ருப்பான். ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இந்த நியூஸை ரானும் ஹெர்மாயினியும் ரொம்ப மோசமாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க 2 பேருமே பிளாக்கை நினச்சி ரொம்ப பயந்து போய் உட்காந்துருப்பாங்க. அஸ்கபானை விட்டு அவன் எப்படி தப்பிச்சான்னு யாருக்குமே தெரியல அப்படின்னு ரான் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக சொல்லிகிட்ருப்பான். இது வரைக்கும் யாருமே அந்த அஸ்கபான்லேருந்து தப்பிச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு டாப் செக்யூரிட்டி கைதியும் கூட அப்படின்னு ரான் சொல்லிகிட்ருப்பான். பட் அவனை பிடிச்சிடுவாங்க தானே அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்கோம். ஐ மீன் மகிழ்ஸை விட்டு கூட அவனை தேட வச்சிட்ருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்ருக்குமா. ஏன்னா மகள் நியூஸ் பேப்பர்லலாம் வந்திருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் ஹெர்மாயினி சொல்லும். என்ன சத்தம் அது அப்படின்னு ரான் சடனாக கேட்பானா. ஏன்னா லைட்டாக ஒரு மாதிரி விசில் ஊதுகிற சத்தம் கேட்டுட்ருக்கும், எங்கேருந்தோ கேட்குற மாதிரி இருக்குமா. அவங்க 3 பேரும் திரும்பி திரும்பி அந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே பார்த்துட்ருப்பாங்க. அது உன்னோட ட்ரங்க்கில் இருந்து தான் ஹாரி வருது அப்படின்னு ரான் இப்போ எந்திரிச்சு நின்று அந்த லக்கேஜ் ரேக்கில் தேடிட்டு இருப்பானா. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு ஹாரியோட ரோப்ஸ்குள்ளே இருந்து அந்த பாக்கெட் ஸ்னீக்கோஸ்கோப்பை எடுப்பான். ரானோட கையில் அது நல்ல ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்கும், நல்லா க்ளோ ஆகிட்ருக்கும், வெளிச்சமும் வந்துட்டுருக்கும். அது ஸ்னீக்கோஸ்கோப்பா அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்ருக்கும். எந்திரிச்சு நின்று வேறு நல்லா பார்த்துட்ருக்கோம் அதை ஒத்து. ஆமாம், ஆனால் இது ரொம்ப சீப்பானதுன்னு நினைக்கிறேன். ஹாரிக்கு இதை அனுப்பிச்சி விடுறதுக்கு எரோலோட காலில் இதை நான் கட்டும்போது ஒரே ஆட்டமாக ஆடிருச்சு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அப்போது நீ எதையாவது அன்ட்ரஸ்ட் வர்த்தியாக பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. இல்லை வெல், ஆனால் எரோலை நான் அப்போ யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால ரொம்ப தூரம்லாம் பறக்க முடியாதுல்ல. பட் ஹாரியோட பர்த்டே ப்ரெசண்ட்டை நான் எப்படி அவனுக்கு அனுப்பிச்சி வைக்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அதை என்னோட ட்ரங்கு பெட்டிக்குள்ளேயே வை, இல்லைன்னா அவர் எந்திரிச்சிட போகிறாரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா அந்த ஸ்னீக்கோஸ்கோப் இப்போ நல்லா விசில் அடிச்சிட்ருக்கோம். அங்கிள் வெர்னனோட ரொம்ப மோசமான பழைய சாக்ஸ் ஹாரியோட ட்ரங்கு பெட்டிக்குள்ளே இருக்குமா.
ரான் அந்த ஸ்னீக்கோஸ்கோப்பை அந்த சாக்ஸ்குள்ளே நல்லா சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரங்க் பெட்டிக்குள்ளே வைப்பான். ஏன்னா ரொம்ப சத்தம் கேட்கக்கூடாதுன்றதுக்காக. இதை நம்ம ஹாக்ஸ்மேடுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் செக் பண்ணுவோம். டெர்விஷ் அண்ட் பேஞ்சஸ் கடையில் இந்த மாதிரி மேஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அண்ட் ஸ்டஃப்லாம் விற்கிறாங்களாம், ஃப்ரெட்டும் ஜார்ஜும் சொன்னானுங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். உனக்கு ஹாக்ஸ்மேட் பற்றி நிறையா தெரியுமா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்கோம். அதை பற்றி நான் நான் மகிள் செட்டில்மெண்ட் இன் பிரிட்டனில் மட்டும்தான் ரீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அதை சொல்லிகிட்ருக்குமா. என்னமோ ஒன்று, ஆனால் அதுக்காகலாம் நான் அங்கே போகணுன்னு நினைக்கல, எனக்கு அங்கே இருக்க ஹனி டியூக்ஸ் கடைக்கு போயே ஆகணும் அப்படின்னு ரான் சொல்லிகிட்ருப்பான். அது என்னது அது அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. அது ஒரு ஸ்வீட் ஷாப் அப்படின்னு ரான் சொல்லிகிட்ருப்பானா. அவனோட முகமே அவ்வளோ ட்ரீமியாக இருக்கும். அங்கே எல்லாமே விற்கிறாங்க. பெப்பரும்ஸு, இதை சாப்பிட்டோம்னா நம்ம வாய்க்குள்ளேருந்து புகையாக வரும். அப்புறம் பெரிய சாக்கோ பால்ஸு, அதுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி மவுஸும் கிளாட்டட் க்ரீமும் இருக்கும். வேறு லெவலில் இருக்கிற சுகர் குவில்ஸ்லாம் இருக்கும். நம்ம பாட்டுக்கு கிளாஸ் நடக்கும்போது அதை கையில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். பட் ஹாக்ஸ்மேட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸில் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ஈகராக கேட்டுட்ருக்கோம். சைட்ஸ் ஆஃப் ஹிஸ்டாரிக்கல் சார்சரி புக்கில் 1612 நடந்த கோப்ளின் ரிபலியன் அப்போ அதை தான் ஹெட் குவார்ட்டர்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் பிரிட்டன்லேயே அங்கே இருக்கிற ஸ்ட்ரீக்கிங் ஷாக் தான் ரொம்ப பெரிய ஹாண்டட் பில்டிங்கா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அண்ட் அந்த கடையில் மிகப்பெரிய ஷர்பட் பால்ஸ்லாம் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டோன்னா கிரவுண்ட்ல இருந்து ஒரு ஃபியூ இன்ச்சஸ் பறப்போம் தெரியுமா அப்படின்னு ரான் அவன் பாட்டுக்கு ஹெர்மாயினி பேசுகிறத கொஞ்சம் கூட கண்டுக்காம பேசிகிட்டு இருப்பான். ஹெர்மாயினி திரும்பி ஹாரியை பார்க்குமா. ஸ்கூலை விட்டு வெளியில் போய் கொஞ்சம் ஹாக்ஸ்மேடில் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நல்லா தான் இருக்கும், போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. நீ என்ன சொல்கிற அப்படின்னு ரான் கேட்பானா. என்னால் போக முடியாது, டர்ஸ்லீஸ் என்னோட பெர்மிஷன் ஃபார்மில் சைன் பண்ணலை அண்ட் ஃபட்ஜும் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரான் பார்க்குறதுக்கே ரொம்ப அரண்டு போய் உட்காந்துருப்பான். அப்போ உன்னால் வர முடியாதா? நோ வே, மெகானகல் இல்லைன்னா வேற யாராச்சும் உனக்கு பெர்மிஷன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. இல்லைன்னா நம்ம ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ் கிட்ட கேட்கலாம், அவனுங்களுக்கு கோட்டையிலேருந்து வெளியே போகிறதுக்கான சீக்ரெட் பேசேஜ்லாம் நிறையாவே தெரியும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே ரான் அப்படின்னு ஹெர்மாயினி ஷார்ப்பாக சொல்லும். அந்த Sirius Black வேற லூஸில் இருக்கான், ஹாரி இந்த மாதிரி யாருக்கும் தெரியாமல் கோட்டையை விட்டுலாம் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. இதே தான் மெக்கானிக்கல் கிட்ட போய் நான் பெர்மிஷன் கேட்டால் அவங்களும் சொல்லுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி கசப்பாக சொல்லிட்டு இருப்பான். பட் நம்ம தான் ஹாரி கூட இருக்கோம்ல அப்படின்னு ரான் ரொம்ப தைரியமாக ஹெர்மாயினியை பார்த்து பேசுவான். ஸோ பிளாக்குக்கு ஹாரியை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கெலாம் தைரியமே இருக்காது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது, ஓ ரான் கிறுக்குத்தனமாக பேசாத அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக சொல்லிட்டு இருக்கோம். பிளாக் ஒரே நேரத்தில் ஒரு தெருவில் இருக்கிற எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கான்னு தெரியுமா? போயும் போயும் நம்ம இருக்கிறனாலலாம் ஹாரியை வந்து அவன் அட்டாக் பண்ணாமலாம் இருக்க மாட்டான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அப்போது ஹெர்மாயினி பேசிகிட்டு இருக்கும் போதே கேர்லெஸ்ஸாக க்ரூக்ஷாங்க் இருக்கிற பேஸ்கெட்டோட அந்த ஸ்ட்ராப்பை ஆட்டிகிட்டே இருக்குமா. பார்த்தா அது ஓப்பன் ஆயிருமா. அதை வெளியில் விடாத அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. பட் டூ லேட், க்ரூக்ஷாங்ஸ் அந்த பேஸ்கெட்லேருந்து வெளியில் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு நல்லா கொட்டாய் விட்டுட்டு ரானோட மடியில் வேகமாக போய் தவ்வி உட்காருமா. ரானோட செஸ்ட் பாக்கெட்டில் புடச்சிட்டு இருந்தது இப்போ நர்வஸாக நடுங்க ஆரம்பிச்சிருமா. அவன் வேகமாக குரூக்ஷாங்ஸை பயங்கர கோவமாக தள்ளி விடுவான். போய் தொலை அப்படின்னு அவன் கத்துவானா. ரான் அப்படி பண்ணாத அப்படின்னு ஹெர்மாயினி கோவமாக கத்திட்டு இருக்கோம். ரான் இப்போ ஹெர்மாயினியை நல்லா திட்ட வருவானா. பட் அதுக்குள்ளே அங்கே லூப்பின் அசைவாரா, ப்ரொஃபஸர் லூப்பின் அசைவார். ஸோ அவன் வேகமாக திரும்பி அவரை நர்வஸாக பார்ப்பானா. பார்த்தா அவர் தலையை அந்த பக்கமாக திருப்பிட்டு வாயை லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் வடக்கு திசையை பார்த்து நல்லா ஸ்டெடியாக ஓடிட்டு இருக்குமா. வெளியில் இருக்கிற சீனரிலாம் இப்போ நல்லா மாற ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாமே நல்லா ஒயில்டாகவும் டார்க்காகவும் இருக்கும். மேலே இருக்கிற வானம்லாம் நல்லா இருட்டாக ஆரம்பிச்சிடும். வெளியில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டு இருப்பாங்க. குரூக் ஷாங்க்ஸ் இப்போ எம்டி சீட்டில் உட்காந்துட்டு இருக்குமா. ஆனால் அதோட தலையை ரானை பார்த்தே தான் திருப்பி வச்சிருக்கும். அதோட ரெண்டு கண்களும் ரானோட அந்த செஸ்ட் பாக்கெட் மேலே தான் இருக்கும். குண்டா குட்டையாக இருக்கிற சூனியக்காரி ஃபுட்ராலியை மூவ் பண்ணிட்டு எல்லா கம்பார்ட்மெண்ட் முன்னாடியும் வந்து நின்றுட்டு இருப்பாங்களா. நம்ம அவரை எழுப்பி விடுவோமா அப்படின்னு ரான் ஆக்வர்டாக ப்ரொஃபஸர் லூப்பினை பார்த்து கேட்டுட்ருப்பான். அவர் இப்போ சாப்பிட்டே ஆகணுன்ற லெவலில் தான் இருக்கார் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ரொம்ப கவனமாக ப்ரொஃபஸர் லூப்பின் பக்கத்தில் போகுமா. ப்ரொஃபஸர் எக்ஸ்கியூஸ் மீ ப்ரொஃபஸர் அப்படின்னு கூப்பிடுமா. ஆனால் அவர் அசையவே மாட்டார். Don't worry dear அப்படின்னு அந்த சூனியக்காரி ஹாரி கிட்ட நல்ல பெரிய கால்ட்ரன் கேக்ஸை கொடுத்துட்டே சொல்லிட்டு இருப்பாங்க. நான் முன்னாடி டிரைவர் கம்பார்ட்மெண்ட்டில் தான் இருப்பேன். அவர் எந்திரிச்சக்கப்புறம் அவருக்கு பசிச்சதுன்னா அவர் அங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்களா. அவர் தூங்கிட்டு தானே இருக்காரு அப்படின்னு ரான் ரொம்ப அமைதியாக கேட்டுட்ருப்பான். ஐ மீன் அவர் செத்து எதுவும் போகலைல அப்படின்னு அவன் கேட்டுட்ருப்பானா. இல்லை இல்லை அவர் மூச்சு விட்டுட்டு தான் இருக்காரு அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக சொல்லிட்டு இருக்கும். ஹாரி இவங்க ரெண்டு பேத்துக்கும் கால்ட்ரன் கேக்ஸை கொடுத்துட்ருப்பான். என்னதான் இவர் நல்ல கம்பெனியாக இவங்களுக்கு இல்லைனாலுமே அவர் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தது இவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மிட் ஆஃப்டர்நூன் கிட்ட வந்துருமா. வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கும். ட்ரெயின் நல்ல பெரிய பெரிய மலைகளுக்கு நடுவில் போயிட்டுருக்கும். அப்போது வெளியில் காரிடோரில் யாரோ நடந்து வந்துட்டுருக்க சத்தம் கேட்குமா. இவங்க கம்பார்ட்மெண்ட் டோருக்கு வெளியில் 3 பேர் வந்து நிற்பாங்க. யாருன்னு பார்த்தா ஆஸ் யூஷுவல் இவங்களோட லீஸ்ட் ஃபேவரேட்டான people Draco Malfoy, Vincent Crabbe and Gregory Goyle. Hey இங்கே பாருங்களேன் யார் இருக்கான்னு அப்படின்னு மால்ஃபாய் அவனோட யூஸ்வலான ஒரு மாதிரி லேசியான திமிரான டோனில் பேசிட்டு இவங்க கம்பார்ட்மெண்ட் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே நிற்பான். பாட்டி அந்த வீசல் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. கிராபும் கோயலும் நல்லா சிரிச்சிட்டு இருப்பானுங்க. ஒரு வழியாக உங்கள் அப்பா கையில் லாஸ்ட் சம்மர் கொஞ்சம் கோல்டு வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன், உங்கள் அம்மா ஷாக்லேயே செத்துருப்பாங்களே அப்படின்னு மால்ஃபாய் சொல்லிட்டு இருப்பானா. ரான் பயங்கர கோவமாக எந்திரிச்சு நின்றுவானா. அவன் எந்திரிக்கிறேன்ற பேரில் அங்கே இருக்கிற க்ரூக்ஷாங்ஸோட பேஸ்கெட் இருக்கும்ல, அதை கீழே நல்லா தட்டி விட்டுருவான். ஸோ ப்ரொஃபஸர் லூபின் தூக்கத்திலே கொஞ்சம் சவுண்ட் விடுவாரா, யார் அது அப்படின்னு மால்ஃபாய் இப்போ ப்ரொஃபஸர் லூபினை பார்த்துருவானா. பார்த்துட்டு ஒரு 2 ஸ்டெப் அப்படியே பயந்துட்டு பின்னாடி வந்துருவான். புது டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியும் இப்போ எந்திரிச்சு நின்றுவான். ஏன்னா ரான் சண்டை போட போனானா ரானை பிடிக்கணும்ல, அதுக்காக அவனும் எந்திரிச்சு நின்றுவானா. நீ என்ன சொல்லிட்டு இருந்த மால்ஃபாய் அப்படின்னு ஹாரி கேட்பானா. மால்ஃபாயோட கண்கள் அப்படியே கூர்மையாகும். ஒரு டீச்சர் இருக்கிற இடத்துல சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கு அவன் ஒன்றும் முட்டாள் கிடையாதுல்ல. கமான் அப்படின்னு அவன் கிராப் கிட்டையும் கோயல் கிட்டையும் எரிச்சலாக சொல்லுவானா. தென் அவங்க 3 பேருமே அங்கேருந்து போயிடுவானுங்க. ஹாரியும் ரானும் திரும்ப உட்காந்துருவானுங்களா. ரான் அவனோட மொட்டியை போட்டு தேய்ச்சி விட்டுட்டு இருப்பான். அந்த எந்திரிக்கிறதுல குரூக்ஷாங்ஸோட பேஸ்கெட்டை இடிச்சு விட்டுருப்பான்ல, ஸோ அதை தேய்ச்சிட்டு இருப்பானா. இந்த வருஷம்லாம் இந்த மால்ஃபாய் ஏதாவது என்னை எரிச்சல் ஏற்றுற மாதிரி என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தானா நான் சும்மாவே விடமாட்டேன். நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். இன்னும் ஒரு தடவை அவன் என்னோட குடும்பத்தை பற்றி ஏதாவது கிறுக்குத்தனமாக பேசட்டும், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், அவனோட தலையை பிடிச்சுனா அப்படின்னு அவன் சொல்லிட்டே காற்றுல வைலண்ட்டாக கெஷர் பண்ணிட்டு இருப்பானா. ரான் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு ஹெர்மாயினி ப்ரொஃபஸர் லூப்பினை கை காமிச்சு சொல்லிட்டு இருக்குமா. பட் ப்ரொஃபஸர் லூப்பின் நல்லா இன்னும் படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. வெளியில் நல்லா மழை அவ்வளோ அடித்து ஊற்றிட்டுருக்கும். ட்ரெயின் நல்லா இன்னும் வடக்கு திசையை பார்த்து ஓடிட்டுருக்குமா. ட்ரெயின்குள்ளே ஃபுல்லாக இருட்டாக ஆரம்பிச்சிருமா. ஸோ அங்கே இருக்கிற லேட்டன்ஸ்லாம் இப்போது ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிரும், வெளிச்சம் வர ஆரம்பிச்சிரும். நம்ம பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் ப்ரொஃபஸர் லூப்பின் கிட்ட போய் அந்த விண்டோக்கு வெளில பார்த்துட்டு இருப்பானா. கம்ப்ளீட்டாக பிளாக்காக தான் இருக்கும். அவன் இப்போ அதை சொல்லி கூட முடிக்கல, ட்ரெயின் இப்போது ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிரும். சூப்பர் அப்படின்னு ரான் சொல்லிட்டு ப்ரொஃபஸர் லூப்பினுக்கு அந்த பக்கம் இருக்கிற விண்டோ வழியாக நல்லா வெளியில் பார்த்துட்டு இருப்பானா. எனக்கு பயங்கரமாக பசிக்குது, எப்போடா நான் ஃபீஸ்ட்டுக்கு போவேன் இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பட் இவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து சேர்ந்துருக்க சான்ஸ் இல்லையே அப்படின்னு ஹெர்மாயினி அதோட வாட்சை செக் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருக்கோம். எதுக்காக இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அது கேட்டுட்டு இருக்கோமா. ஏன்னா ட்ரெயின் இன்னும் ரொம்ப ஸ்லோவாகிட்டே இருக்கும். அப்படியே ட்ரெயின் ஓடுற சத்தம் இப்போ கம்மியானனால வெளியில் அடிக்கிற காற்று சத்தமும் மழை சத்தமும் தான் பயங்கரமாக கேட்டுட்ருக்கோம். ஹாரி தானே டோர் பக்கத்தில் உட்காந்துருப்பான். ஸோ அவன் எந்திரிச்சு நின்று வெளியில் காரிடோரை பார்த்துட்ருப்பானா. எல்லா கம்பார்ட்மெண்ட் டோர் வழியாகவும் மண்டை க்யூரியஸாக வெளியில் நீட்டிகிட்ருக்கும். எல்லாருமே என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துட்ருப்பாங்க. ட்ரெயின் அப்போது சடனாக ஸ்டாப் ஆயிருமா. தூரத்தில் இருக்கிற ரேக்ஸில் இருக்கிற லக்கேஜ்லாம் கீழே விழுகிற சத்தம் ஹாரி காதில் கேட்டுட்ருக்கும். அப்போது வித்தவுட் வார்னிங் அந்த ட்ரெயினில் இருக்கிற எல்லா லேம்ப்ஸுமே அப்படியே அமர்ந்துரும். அந்த ட்ரெயின் ஃபுல்லுமே இப்போ இருட்டாக இருக்கும். என்ன நடக்குது அப்படின்னு ரான் ஹாரிக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு கேட்டுட்டு இருப்பானா. அவுச் ரான், என் காலை மிதிச்சிட்டு இருக்க அப்படின்னு ஹெர்மானி கத்திட்டு இருக்கோம். ஹாரி பின்னாடி வந்து அவனோட சீட்டில் உட்காருவானா. ஒருவேளை ட்ரெயின் பிரேக் டவுன் ஆயிடுச்சா அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ரான் போய் விண்டோவை நல்லா தொடச்சிட்டு வெளியில என்ன தெரியுதுன்னு பார்த்துட்டு இருப்பான். வெளியில யாரோ மூவ் ஆகுற மாதிரி இருக்கு, I think ட்ரெயினில் யாரோ ஏறுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அப்போது கம்பார்ட்மெண்ட் டோர் சடனாக ஓப்பன் ஆகும். யாரோ டொம்முன்னு வந்து ஹாரியோட கால்லேயே விழுவாங்க.
இதோட chapter 5 part 1 The Dementor முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.